ஐந்தாம் தமிழர் சங்க நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ஆசிவக திருவிழால நான்காம் நாள் வழிபாட பற்றி பார்க்க போறோம் புதன்கிழமை இந்த நாளுக்கான தெய்வம் கனகவள்ளி என்னும் மாதங்கி மாதங்கி என்பது மா தங்கம் உயர்ந்த தங்கத்தை குறிக்கும் இந்த மாதங்கி எந்த பருவத்தை குறிக்கும்னா நாற்பத்தி எட்டு வயதிலிருந்து அறுபது வயது வரை இந்த பருவத்திற்கு முந்தைய பருவம் உழைக்கும் பருவம் உழைப்பின் பலனாக பொண்ணும் பொருளும் கிடைக்கும் பருவம் தான் இந்த பருவம் இந்த தெய்வத்திற்கான படையல் என்னென்ன வைக்கலாம்னா பொம்மை வைக்கலாம் தங்க நகைகளை படையலா வைக்கலாம் அப்புறம் தங்க காசுகள் இருந்தால் அதை படையலா வைக்கலாம் இல்ல தங்க காசுகளின் மாதிரி வடிவங்களை படையலா வைக்கலாம் நாம் படையல் வைத்ததுக்கு அப்புறம் வழிபாட்டு பாடலை போட்டு பூச்சொறிந்து தீபாராதனை காட்டி கடைசியில் படையல் உணவை அனைவருக்கும் பகிர்ந்து உண்ணலாம் ஐந்தாம் தமிழர் சங்கத்துல கனக படையல் உணவா மஞ்சள் நிறத்தை குறித்து எலுமிச்சை சாதம் செய்யப்பட்டது இப்போ நம்ம வழிபாட்டு பாடலை கேட்போம் ண்டும் மழை பொழிய புற்றா மரையில் வீற்றிருப்பாழவள் அறிவுக்கு அருளும் பொன்னிறாளே கனகவல்லியே பொன்னிற மீனில் புற்றாமறையில் கண்ணீர் நிலையில் கனகவல்லியே ஒவ்வொரு புதனும் பொன்னாம் பாழாம் ஒவ்வொரு நாளும் மாரியம்மனே பருவத்தின் பிணைந்த படிநிலை ஐந்தில் இருப்பால் பருவம் அறிவை மரவும் உழைத்தவருயத்திட குடும்பமும் விளங்க விழைபவளுங்கள் கனகவல்லியே அந்நிறு ஆண்டுகள் பருவத்தின் பயனென எண்ணிற செல்வமும் பெறச் செய்வாள் மஞ்சள் குங்கும மங்களமருளும் எங்களின் தாயே கனகவந்தியே ஆழ்த்தவரின் நலையகற்றிட செய்வாள் பிழைத்தவர் தம்மை பூற்றிடச் செய்வாள் நுழைத்தவர் செல்வத்தை உயர்த்திட செய்வாள் தழைத்தவர் பெருமை ஊங்கிட செய்வாள் மரமானருளிய தெய்வமும் நீயே திறவோ நீட்டிய செல்வமும் நீயே நெறி நின்றொழுகும் கை மஞ்சளை காதருள் வாயே உண்ணும் நீயே புதனும் நீயே மண்ணுயிர் காக்கும் மாறி நீயே என்றும் நீயே இருப்பவள்தானே அன்னை வடிவில் அருட்டுரிவாய் இந்த ஆசிவக திருவிழாவை கொண்டாடும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் ஆசிவக தெய்வமான கனகவல்லியின் அருள் கிடைக்கட்டும் பரசுராம காலகட்டத்திலிருந்து விஜயநகர காலகட்டம் ஆங்கிலேயர்களின் காலகட்டம் வரையும் தமிழர்களின் தங்கத்தை நம்மிடம் இருந்து திருடி கொண்டு போயிருக்காங்க தங்கம் என்பது பொருளாதாரத்தை தீர்மானிப்பதற்கான ஒரு முக்கிய அளவுகோல் நம் ஆசிவக தெய்வமான கனகவல்லியின் அருளால் மீண்டும் தமிழர்களிடம் தங்கம் வந்து சேரும் ஐந்தாம் நாள் வழிபாடான சரஸ்வதி வழிபாட்டை எப்படி செய்யறதுன்றதை அடுத்த விழயத்துல பார்ப்போம் மீண்டும் அடுத்த விழயத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம்